மார்கழி மாதம்னாலே நம்ம நினைவுக்கு வரக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் திறப்பு தான். அதாவது மார்கழி மாதத்துல வரும் வளர்பிறையில வரக்கூடிய 11ஆம் நாள் திதியை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏகாதசின்னு சொல்லுவோம். எப்பவுமே 11ஆம் நாள் திதியை தான் வந்து நம்ம ஏகாதசி அப்படின்னு சொல்றோம். மாசத்துக்கு 2 ஏகாதசி வரும், வளர்பிறையிலும் வரும், தேய்பிறையிலும் வரும். ஆனா இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய இந்த வளர்பிறை 11ஆம் நாள் தான் நம்ம வந்து வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொல்றோம். வைகுண்டத்துல இருக்க அந்த பெருமாளோட நம்ம வந்து மோட்சம் அடையணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா இந்த ஏகாதசி விரதத்தை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஏகாதசி விரதத்தை எப்ப தொடங்கணும், எப்ப நிறைவு செய்யணும், எப்படி நிறைவு செய்யணும், அது மட்டும் இல்லாம ஏகாதசினா யாரு, அவங்க எப்படி தோன்றுனாங்க, அவங்களுக்கும் திருமாலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத பத்தி நான் long வீடியோல ஷேர் பண்ணிருக்கேன். மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாம இந்த வைகுண்ட ஏகாதசி மோட்சத்தை அடையிறதுக்கு நமக்கு வழிவகுக்கிறனால இந்த ஏகாதசியை நம்ம வந்து மோட்ச ஏகாதசி அப்படின்னு சொல்றோம்.